ஆச்சு. காட்டிட்டாங்க. சும்மா ஒரு ட்ரிப் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்கள் சண்டிலிப்பாய்க்கு ஒரு வேற ஒரு வேலை அலுவலா வந்திருந்த நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம் அப்படின்னுட்டு. ஆனா இங்க வர்ற வழியில பார்த்தோம் அப்படின்னா நெல் வயல்கள் எல்லாமே அறுவடை செய்துட்டு இருக்கணும். அது மிஷின் மூலமா. முந்தைய காலத்துல எல்லாமே அரிவாளால அருவி வெட்டிட்டு இருந்த காலம் போய் இப்ப மிஷினால எல்லா வேலையுமே உடனுக்குடன் செய்துட்டு வரணும். இப்ப இதால ஒரு பாதிப்புகள் இருந்தாலுமே அது வேலைக்கு செய்யக்கூடிய நன்மையும் இருக்குது. இதால பாதிப்புகள் அண்டு இங்க வேலை செய்தாக்களுக்கு இப்ப வேலை இல்லாம போயிடும், அந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஆனாலுமே இந்த மிஷினால செய்யும் போது வேலைக்கு வேலைகள் எல்லாமே முடியக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த மிஷினால செய்யக்கூடிய அந்த வேலைகளை அந்த அறி வெட்டுறதை உங்களுக்கு காட்டும் அப்படின்ட்டு தான் நான் அவருக்கு வந்தேன். அதோட இங்க வேலை செய்யக்கூடிய ஆக்களோடையும் கொஞ்சம் கதைச்சு பார்ப்போம். இந்த இது சம்பந்தமா இந்த அதாவது சண்டிலிப்பா ஊரை பற்றியும் கொஞ்சம் கதைச்சு பார்ப்போம். இந்த நெல் வயல்கள் அதுகளை பற்றியும் கதைச்சு பார்ப்போம். ஓகே தானே, வாங்க. நல்ல மணி ஒன்று தப்பி மாட்டேங்க, எனக்கு தாங்குவேன்.
ம் கொண்டு போங்க.
என்ன நான் கேட்டுட்டேன், என்ன யாருன்னே தெரியாது உங்களுக்கு.
யாருன்னா எந்த பழக்கம் என்ன சொல்லுங்க அப்ப நான் கொடுத்துருவேன்.
ம், என்னதான் கொடுத்துருவீங்களா?
ஓ,
அம்மா, என்ன கிடக்கு வேற உங்கள்ட்ட எனக்கு தாரதுக்கு?
இந்த நெல் தான்.
என்ன நெல்லுன்னு சாதாரணமா இப்ப எவ்வளவு விலை விக்குது இப்ப எல்லாமே?
அதுக்கு என்னம்மா? ஆ, கஷ்டப்பட எல்லாம் காவல் பிடிக்க வந்துடுறாங்க.
எத்தனை மணிக்கு?
9:30க்கு நடந்து வந்து சைக்கிளில் வந்தேன் நான்.
ஆ ஆ
சைக்கிள் அங்கே
எத்தனை வயசு உங்களுக்கு?
61.
61 வயசுலயா?
ம்.
எவ்வளவு காலமா இந்த தொழில் செய்யறீங்க?
நானம்மா இப்போதான் எனக்கு வருத்தம்.
ம்,
செல்வம் முட்டு வேலை வாழ எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு. பின்ன அதுக்கும் எனக்கு சாப்பாடு வேணும் தான்.
ஒருத்தரும் வேற ஒருத்தரும் உதவி இல்லையோ?
மகனவே இருக்கிறேன் 2 பேர். ஆற்ற உழைப்பும் எனக்கு இல்லை.
எவ்வளவு தெரியும் நம்ம இந்த இன்றைக்கு வந்து வேலை செய்யறதுக்கு?
ஒரு வேலை செய்யலையம்மா.
ம்,
இந்த உதவியை பிடிக்க கொள்ளண்டா கொஞ்சம் தருங்கள்.
தெரியணுமா?
3 கை 2 கை தருவேன்.
இங்க இந்த நெல்லை தந்து விடணும். அப்படி காசண்டு இல்லை, நெல்லை தந்து.
இல்லை, வேலை செய்தால் ஒரு கை 2 கை கூட போடுவேன். வேறு ஒன்று இல்லையாம்மா.
என்ன பேர் உங்களுக்கு? உடைய ஷர்ட் எல்லாம் மட்டும் அழகா இருக்கிறீங்க.
இருப்போமா? சரியா. ஸோ எவ்வளோ கிலோ அரிசி எடுத்து வச்சுக்கிறீங்களா இப்ப?
இன்னும் குத்தே இல்லை.
என்ன அரிசி?
நெல்ல
இது நெல்.
என்ன நெல் இது?
இதுதான் நெல்லுன்னு சொல்ற அரிசி. நெல் குத்துறது இங்க.
இந்த ஒவ்வொரு பேர் இருக்குதல்லோ.
ஓ, இது வெள்ளை
இந்த நெல்லு தானே வச்சது வச்சதம்மா பஞ்சு நெல்லும் வந்துருக்கு.
கருவல் வெள்ளை ஆட்டக்காரி நெல் இருக்குது.
அந்த மொட்டை கருப்பானெல்லாம் சொல்லினவே
மூட்டை கருப்பான்னு பேசாம விதைக்கிறே இல்லை.
ஏன்?
விதைக்கிற இப்போ வந்திருக்கு நெல்
அதுகள் எங்க விதை? இங்கே இதுக்கு நிற்கிது, கட்டி ஆடுது.
ஓ
இதுதான் ஆட்டக்காரி. அங்காளி வயலுக்கு நிறைய நிற்கிது பாருங்க போய் ஆட்டக்காரி.
ம் சரி, அப்ப இதை கொண்டு இனி என்ன செய்வீங்க நீங்கள்?
இதை கொண்டு வச்சுட்டு இந்த வயல் முடிய காய போட்டு உடைச்சு கொண்டு மிஷினில் குத்திச்சு கொண்டு வந்து சோறு காய்ச்சணும்.
காய.
சோறு காய்ச்சல நாங்க சும்மா போய் கடையில வாங்கிட்டு அரிசிய வந்து கழுவி போட்டு சமைச்சு சாப்பிடுறோம். ஆனா அதுக்கு உள்ள எவ்வளவு விஷயங்கள் இருக்குதானே. சும்மா முந்தைய அறுவடை இதுகள் எல்லாம் மறி வெட்டக்களி எல்லாம் மறி தான் வெட்டுறவங்க வெட்டி.
முந்தி அருவாளால் வெட்டி காய விட்டு பேந்தாத மிஷின்லேயே மடிச்சவை.
ம்
அள்ளி போட்டு படங்குல போட்டுட்டு மிஷினாலே மடிச்சவை.
ம் அடிப்பினம். ஓ,
அதுக்கு முதல் காலத்தில் வெட்டி அள்ளி சூடு மாறி வச்சு
அவ என்ன அந்த தூக்கி தூக்கி அடிப்பினம் இப்படி இல்லையோ?
அதான் தலைக்கதிரை அடிக்கிறேன்னு சொல்கிறேன். தலைக்கதிரை அடித்து போட்டு சூடு வைக்கிறது. சூடு வச்சு பேர்ந்து அது நல்லா 2-3 மாதத்துக்கு பிறகு படங்க விரித்து தள்ளி விழுத்தி மிஷினை போட்டு உலாக்கி எடுக்கிறேன்.
ஆனா இப்ப வேலைக்கு எல்லாமே முடிஞ்சிருமே மிஷின்ல தான்றதால.
இப்போ பார்த்துருக்க, இப்போ எத்தனை பேருக்கு வெட்டினது, வெட்டி முடியுது.
இப்ப இங்கால இருந்து வெட்டுறது எல்லாமே பின்னுக்கு அப்படி நெல் எல்லாம் கொண்டு போட்டு அதுல கொண்டே கொட்ட போறாங்க இப்ப. அப்படியா? இதுல என்ன நெல்ல போட போறாங்களா? பாப்போமா பாப்போமா, எடுங்க பக்கத்துல வச்சு. இது எத்தனை கிலோ மூட்டை? 50 கிலோ என்ன?
இந்த மிஷின்ல எடுத்த நெல் எல்லாத்தையுமே இந்த பாத்தீங்க, நெல்லு மட்டும்தான் இந்த இதுக்குள்ள இருக்கும். மிச்சம் எல்லாமே அந்த கழிவுகள் எல்லாமே இந்த பாருங்க, இந்த வைக்கோல் எல்லாமே இந்த மிச்சம் எல்லாமே கீழே தான் இருக்குது. ஒரு நெல்லுமே கீழே வீணாகாத மாதிரி எல்லாமே இதுக்குள்ள வச்சுட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் சேர விட்டுட்டு மிச்சம் எல்லாத்தையுமே இந்த பாருங்க இந்த உரவேக்கல்ல போட்டுட்டு இருக்கணும். ஒரு உரவேக்கம் 50 கிலோ. அந்த அம்மா வணக்கம், என்ன செய்றீங்க?
வணக்கம். நெல்லு பொறுக்கிறோம். என்ன
இதெல்லாமே சேர்த்துட்டீங்களா? இதுல
இந்த தான் சேர்த்து
இவ்வளவுதான் சேர்த்துனீங்களா? இதை சேர்த்து என்ன செய்வீங்க?
கொண்டே குத்தி தின்போம்.
குத்தி சாப்பிடுவீங்களா? அப்ப இப்படி எல்லா இதுகளுக்கும் போவீங்க. இப்ப எவ்வளவு காலமா நீங்க இந்த தோட்டங்களுக்கு போற? நீங்கள்
நாங்கள் இப்போ 15 வருஷத்துக்கு மேலே
15 வருஷத்துக்கு மேல. முதல் இது அறிவு வெட்ட போறீங்களா? இப்ப இதெல்லாம் எல்லி இல்ல, அப்ப மிஷின் தானே.
மிஷின் போட்டுக்கிறோம்.
அப்ப உங்களுக்கு தொழில்களும் இல்லை. இப்ப முந்தி வெட்டி இருக்கிறீங்களா? எப்படி இருக்கும் அதெல்லாம்?
சுகமாக இருக்கும்.
சுகமா இருக்குமா?
ஓ நெல், ஓ நெல் வரும், காசு வரும்.
சேர்ந்து செய்கிறீங்களா அப்படியா? இது என்ன அரிசி ஐயா?
இது வந்து 406.
406 அப்படி இருக்கா பேர்?
400.
இப்ப இதெல்லாத்தையும் என்ன செய்ய போறீங்க?
இதை திருப்பி கொண்டு காய போடணும்.
ஓகே, எத்தனை நாளைக்கு?
ஒரு 3 வெயில்ல காய போடணும். 3 வெயில்ல காய போட்டு கட்டி வச்சா எங்களுக்கு சாப்பாடு தான். இது கொஞ்சம் தான் எங்களுக்கு இவ்வளோ வந்தாரு.
இப்ப கடை கொடுக்க மாட்டீங்களா?
கடைக்கு ஒன்று கொடுக்க மாட்டோம், வீட்டுக்கு தான்.
வீட்டுக்கு தானே? அப்ப
ஒரு வருஷத்துக்கு காணும்.
ஒரு வருஷத்துக்கு ஆனும், வெளியில வாங்க தேவையில்லை.
ஓ வெளியில் வாங்க தேவையில்லை. காலையில் அரிசிமா, மத்தியானம் சோறு, ரெண்டே காணும்.
காலமை புட்டு இல்ல இடியப்பம் ஏதாவது,
ஓ காலையில் புட்டு, இடியப்பம் புட்டு, மத்தியானம் சோறு.
மத்தியானம் சோறு.
ஓ இரவும்
பரவாயில்ல. அப்ப நீங்க வளமையாவே வீட்டுக்கு தான் செய்கிற, நீங்களா கடையில கொடுக்குற இல்லையா?
வீட்டு தான். ஓ கடையில் கொடுக்க காணும்.
கடையில கொடுக்க காணாது என்ன?
முதல்ல 10 பிறப்பு தானே.
ஓ, எத்தனை கிலோ வரும் இதுல?
இது என்ன 10 கிண்டல் 500, ஒரு 750 கிலோ வரும். 750 கிலோ வரும்.
750 கிலோ வரும்.
ஓ வீட்டுக்கு தான்.
அப்ப வீட்டுக்கு தான். Okay okay. இப்ப இந்த மழை வந்ததல்லோ, மழையால நிறைய வயல்கள் எல்லாம் நாசமாயிட்டுது.
வலி. ஓ ஓ ஓ இதுவும் தண்ணி மூடி தானே உண்டு.
உங்களோட
இவ்வளோ இடத்துல தண்ணி உண்டது.
இது மிச்சமானது இந்த இதுகள்
ஓ மழை இல்லாட்டா கொஞ்சம் இன்னும் கூட வரும்.
இன்னும் கூட வந்திருக்குமா என்ன?
ஓ
750 ஒரு 800 900 வந்திருக்கும்.
வரும். ஓ ம்
உண்டு அப்படி வந்திருக்கு. இப்ப நீங்க எவ்வளவுதான் செய்தாலுமே அதுக்கான செலவுகள் இருக்குமல்லோ. இந்த மிஷினுக்கெல்லாம் எவ்வளவு வரும்?
ஓ இது இப்போ இந்த முறை 1200 இருக்கும் பரப்புக்கு.
பிறப்புக்கு
ரெண்டாயிரம் இப்போ 10 பரப்புக்கு 12,000 கொடுக்கணும் இப்போ.
கொடுக்கணும்.
ஓ அப்போ லாபம் வந்து பெருசாக வராது. உழவு காசு, உழுவுற காசு.
என் பேர் கணபதி பிள்ளை ஜெகதீஸ்வரன்.
ம்.
நான் ஒரு ஆசிரியர்.
அதான் எல்லாரும் சார் சார்ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ம்.
இப்போ பென்ஷன் எடுத்துட்டேன், ரிட்டர்ன் பண்ணிட்டேன்.
எடுத்துட்டீங்களா? ஓகே. அதுக்கப்புறம் இந்த வேலை செய்துட்டு இருக்கீங்களா இல்ல முதலே செய்யற நீங்க?
இல்லை, முந்தி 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 இருந்து நாங்கள் செய்து கொண்டாந்துக்கிறோம். எனக்கு கொஞ்சம் கூட செய்வோம்.
கூட செய்யுங்க. சரி, ஓகே. இப்ப உண்மையா இங்க தோட்டம் இந்த இதெல்லாமே வயல் எல்லாமே அறுவடை செய்ததுக்கு பிறகு எல்லாருக்குமே கொடுக்கணும். நீங்க வளமையா கொடுக்குறீங்களா? அப்படி கொடுக்கறது தான்.
ஓ, பழம் வரைக்கும் கொடுக்குறாரு முறை.
சரி, ஓகே. அதுக்குன்னு தனியா ஒரு பேக் வச்சுட்டு அவங்களுக்கு கொடுக்குறது அப்படியா?
இல்லை இல்லை, வர குறை பேக்கில் கொடுத்து போட்டு இது கறி கொண்டு போவோம்.
மிச்சத்தை கொடுத்துட்டு போறது. ஆறு வரண்டு இல்லை, யார் வரணுமோ அந்த கொடுக்குறது.
வார வார வரைக்கும் கொடுக்குறது.
ஓகே ஓகே, நல்ல நல்ல நல்ல. இப்ப இதெல்லாம் ஏத்துறதுக்கு தான் இப்ப வந்திருக்கு டிராக்டர், அப்படித்தானே?
ஓ
ஓகே ஓகே, நீங்க ஏத்துங்க ஏத்துங்க.
சரி.
ம், ஏத்துங்க ஏத்துங்க. ரெண்டு பேர் சேர்ந்து தூக்கி கொடுப்பினோம். ஒரு அண்ணா மேலேருந்து தூக்கி அப்படியே வாங்கி வைக்கிறது. இது எல்லாமே இவங்க கடைகளுக்கு கொடுக்கறது இல்லை, வீட்டு தேவைக்காக மட்டும்தான் இது வச்சிருக்காங்க. ஓகே, இந்த வயல் இருக்குதானே, இந்த வயலுக்குள்ள பாருங்க, இதெல்லாமே அறுவடை செய்த மாதிரி கிடக்கு. நடுவுக்குள்ள கொஞ்சம் பக்கத்தை காணையில மாதிரி, நடுவுல கொஞ்சம் நெற்கதிர்களை காணையில. காரணம் என்னன்னா இந்த மழைக்கு முழுக்களுமே அழிஞ்சிட்டுது அப்படிதான் நான் நினைக்கிறேன். பெரும்பாலும் அப்படியே தான் இருக்கும். ஏன்னா பல்வேறுபட்ட காணிகள் வயலுக்குள்ள எல்லாம் இதே நிலைமை தான் நிலவுது. இப்ப எனக்கு தெரிஞ்சு இவங்களுமே வீட்டு தேவைக்காகத்தான் இதெல்லாம் எடுப்பினம் அப்படின்னு நினைக்கிறேன். குறைவான அளவுல தான் வரும் அவங்க விளைச்சல் அப்படின்றது. இங்க பாருங்க, இப்ப எல்லாமே முடிச்சுட்டு எல்லாருமே வலிக்கிட்டு கொண்டிருக்கணும். தான் பாருங்க, மிஷின் எல்லாமே போய் கொண்டிருக்குது. இங்க பாருங்க, மிஷின் எல்லாமே போய் கொண்டிருக்குது. இங்கால பாருங்க, இவ்வளவு கொக்குகள் நிக்கணும் மட்டும்தான். எல்லாரும் இதுல ஏதாவது பூச்சி புழுக்கள் வரும், இந்த நெற்கதிர்களை சாப்பிட மட்டும் தான் வந்து நிக்கணும்.
இது எவ்வளவு காலம் தான் இது?
இப்போ நடுவில் எங்கிட்ட இருக்குது. இந்த தேஞ்சு போனால் கடையில் வாங்குற.
இருக்குதா? தேஞ்சு போனா அதை கூறு எல்லாம் கொடுத்துதானே. இதை வெட்டி பார்க்கட்டேன், எனக்கு சொல்றீங்களா அப்படி வெட்டுறேன்ட்டு?
ம் ஆ வெட்டிப்பேன். ஆ ம் கை கவனம் இங்கே பலாக்கம் இல்லை, கை வெட்டி போ. இந்த இப்படி வெட்டு, இப்படி நீ அடிக்கிற வச்சு வெட்டு.
இப்படி வச்சு இப்படி இப்படி வச்சா இல்லை இங்கால வச்சா?
ம் ஆ அப்படியே நான் வெட்டுங்க.
இது நல்லா ஈஸியாக வெட்டுப்படுது. இதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த இது இருக்குது. எனக்கு இப்படி வச்சு நல்லா இருக்குது.
ஓ ஆ ஆமாம். ம்
அறிவாள் முந்தி வெட்டுவீங்களே இதெல்லாம், ஆனா இப்ப குறைஞ்சிட்டுதല്ലോ
ஓ முந்தி. ஓ இப்போ மிஷின் வந்ததால் இப்போ யூஸ் பண்ணுறேன்.
பண்றீல.
ஆ
மீன் பிடிக்க போறீங்களா? இருக்காங்க மீன் நிறைய. நாங்களும் வரட்டுமா? சப்பா எனக்கே கலைக்குது. கொஞ்சம் பிடிச்சி வச்சுக்கிறாங்க. உங்க காட்டில எங்களுக்கு. ஏன் இந்த பெரிய மீன் பிடிச்சு போட்டாங்க ரெண்டு மீன். அங்க நிறைய இருக்குது. இங்க இது என்ன செய்ய போறீங்க? புடிச்சிட்டோம். பாப்போமா, ஏதோ மீன் பிடிக்க போறானா பாப்பா. என்ன செய்யறீர்? குட்டி குட்டி மீன் நிக்குது அங்க, நிறைய நிக்குதுண்ணே. பெரிய மீன் எல்லாம் நிக்குது. அக்கா பிடிக்கிறேன்.
ஓ
பாப்போம். ஒரு மீன்
ஆயிட்டு வா.
இங்க காட்டிட்டாங்க. பாம்புல மீனை விடுவோம்.
நாங்க விட மாட்டோம், ஒரு மீனும் விட மாட்டோம்.
அவர் இதெல்லாம் அங்க பிடிக்கிறார்கள், அவர் அங்க எல்லாம் ஒரே வேக்கில போடுறாள். எவ்வளவு சம்பளம் எனக்கு? எத்தனை மீன் தருவீங்க எனக்கு? ஏன் அந்த நடுவுக்குள்ள அந்த ரப்பர் மாதிரி வந்து போடுறது?
அது மீன் விடுத்து கொண்டு.
சிறப்பு கட்டை. இந்தா இதை விட்டுறா, இதை விட்டுறா.
எவ்வளவு பெரிய பெரிய மீன் எல்லாம் பிடிச்சி தரல நான்.
வரு வரு.
என்னடா ஒரே மீனா கிடக்குது, நான் பிடிக்கிறேன்.
நான் ஒரு பழத்து போடா.
நான் ஒரு படத்தை கூட இதுல ஒரு தொழில் ரகசியங்கள் இதெல்லாம்.
இந்தா.
என்ன பேர் உங்களுக்கு?
சனோய.
சனோய. தம்பிக்கு 10ஆம் ஆண்டு தம்பிக்கு அபிஷேக். அவருக்கு தாரகன்.
அது பார்த்தீங்களா, கொஞ்சம் குத்தி போட்டு நிற்கிறார் தம்பி பிள்ளை. இந்தா. தவறக்கூடா. யாரு வேடா?
பாருங்க, இப்படி தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறது எல்லாம் எல்லாருமே சின்ன வயசுல நண்பர்களா போயிட்டு சின்ன வயசுல வீட்டு தெரியாம எல்லாம் போயிட்டு இந்த குளங்கள்ல அப்படி எல்லாம் செய்யணும். பாருங்க, நாங்க வயல் வீடியோ தான் எடுக்க வந்தாங்க. எதேச்சியா இவங்களை பார்த்துட்டு பிடிக்கிறாங்க. உங்களுக்கு அந்த இப்படியான ஞாபகங்கள் இருந்ததுன்னா எங்களுக்கு சொல்லுங்க. இல்லைன்னா அதுக்குள்ள புழு இல்லையா?
புழு இல்லை, புழு இல்லை.
அதுக்குள்ள அவங்க புழு எல்லாமே பிடிச்சு கொண்டு வந்து புழு எல்லாமே போடுறாங்க. போட்டுட்டு தான் அந்த மீனை பிடிக்கிறாங்க. இல்லைன்னா இப்படித்தான் நிறைய பேர் எங்களை வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாருமே வெளிநாட்டுல இருக்கணும். ஆனால் இப்படியான சந்தோஷத்தை எல்லாமே இப்போ இழந்துட்டு இருக்கணும். என்னன்னா சின்ன வயசுல அவங்களுடைய நண்பர்களோட சகோதரங்களோட எல்லாம் இப்படி விளையாடி இருப்போம். ஆனால் இப்போ அந்த சான்ஸ் எல்லாம் இருக்காது. அவங்களுடைய ஞாபகங்கள் இருந்தது உங்களுக்கு அப்படி என்றால் கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க, நாங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். வேற என்ன நீங்க செய்த நீங்கள் என்ன உங்களுக்கு கொண்டு இதில் காட்டணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ கட்டாயம் அந்தந்த விஷயங்களை நாங்கள் போய் காட்டுறதுக்கு தயாரா இருக்கிறோம்.
இன்றைக்கு இந்த காணொலியில பாத்தீங்க அப்படின்னா வயல்கள், அதே சமயம் இந்த அறுவடைகள் எப்படி போகுது இந்த மிஷின் மூலமா, அதே சமயம் மிஷின்ல தான் எடுப்போம் அப்படின்னு பார்த்துருந்தாங்க. பிறகு பார்த்தா அறிவாளர்லையும் வெட்டிட்டு இருக்காங்க. இப்ப கூட நடந்து கொண்டிருக்குது எல்லா இடங்கள்லயுமே, கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல. உண்மையா அவ்வளவு அழகா இயற்கையான இடங்கள் இந்த இடத்துல இருக்குது. உண்மையா இந்த ஊர்க்காரர் நீங்கள் அப்படின்னா கமெண்ட் பண்ணி விடுங்க. அதாவது சண்டிலிப்பாயில இந்த இடம் இருக்குது. அதுக்கும் சங்குவேலி அப்படின்னு சொல்லியிருந்தவை இந்த இடத்துக்கு பேரு. அதுல நிறைய வயல், இந்த இதெல்லாமே வயல் காணிகள் தான் ஃபுல்லா. அந்த கோயில் அங்கால இந்த கொக்குகள், வயல் காணிகள், அதே சமயம் அரி வெட்டுறது, அதே சமயம் இதெல்லாமே உழுவுறது, அதோட அந்த வைக்கோல் எல்லாத்தையும் எடுத்து ஒரு இடத்துல குமிச்சு குமிச்சு அங்கால எல்லாம் குமிச்சு குமிச்செல்லாம் இருக்குது. நிறைய இயற்கை காட்சிகள் இங்க வந்து ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல வேளை ஒரு எதேர்ச்சியா வந்தனா உண்மையா இதெல்லாத்தையும் உங்களை பதிவு செய்து போட முடியும்னு தான் வந்தேன். இங்க பாருங்க, அதுல இருந்து மீன் எல்லாமே பிடிச்சிருந்தவியல். இதே மாதிரி உங்க சின்ன வயசுல இருக்கக்கூடிய ஞாபகங்கள் என்னென்ன அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த காணொலி பிடிச்சது அப்படின்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு இன்னொரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்கள்ட்ட வந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.